உலகத்தையே வென்று முடிச்ச இருமாப்புல மாவீரன் அலெக்சாண்டர் தன் அரண்மனை உச்சியில நிக்கிறான். கூட்டம் கூட்டமாக மக்கள் வர்றாங்க. தன்னை வாழ்த்தி பாராட்டுவதற்கு தான் இந்த மக்கள் கூட்டம்னு சிரிச்சுக்கிட்டே பார்க்கிற அலெக்சாண்டர் அரண்மனையை தாண்டி அந்த மக்கள் நடந்து போறாங்க. என்ன பார்க்க வரலையா அப்படிங்கிற கோபத்தோடு மந்திரியை கூப்பிட்டு கேட்கிறான், இவங்கெல்லாம் எங்க போறாங்க? ஒரு பெரிய துறவி, டயோஜனிஸ்னு பேரு, அவர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறாராம், அவரை பார்க்க போறாங்கன்னு சொன்ன உடனேயே யார் அவரு, என்னை விட பெரியாளா, அவரை நான் பார்க்க போறேன்னு சொல்லி நேரா டயோஜனிஸினுடைய வீட்டுக்கு போறாரு. டயோஜனிஸ் முன்னாடி அலெக்சாண்டர் நின்னு, உலகத்தையே ஜெயிச்ச வேணாம், என்ன பார்க்க வராத மக்கள் கூட்டம் உன்னை பார்க்க வருதே எப்படி அப்படின்னு கேட்டதுக்கு சிரிச்சுக்கிட்டே டயோஜனிஸ் சொன்ன பதில், உங்க இதயத்துல நீங்க வரவு வச்சுக்க வேண்டியது, நீ இந்த மண்ணையே வென்றவன், ஆனால் நான் என்னை வென்றவன் சொன்னாராம். தன்னை வென்றவர்களுக்குத்தான் இந்த மண்ணில் புகழ் அதிகம். நீங்க உங்களை வெல்ல முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா உலகத்தையும் வெல்லலாம்.